வணக்கம் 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 நண்பர்களே. அதிமுகவில் தொடரும் அந்த உட்கட்சி போர் பற்றி தான் நம்ம பேச போறோம். எப்பதாங்க ஒன்றிணை போகுது அப்படின்னு நான் கேட்கலைங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தின் ரத்தங்களுடைய மைண்ட் வாய்ஸாக தான் இருக்கிறது. இதற்கெல்லாம் நம்ம தலைவர் செவி சாய்க்க மாட்டார் என்பது எடப்பாடி ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு அஜெண்டாவாக இருக்கிறது. என்ன பார்த்தீங்கன்னா, அண்மையில எடப்பாடி பழனிசாமிய மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்தித்தார்கள். அந்த சந்திப்புல என்ன ஒரு கோரிக்கை வைத்தார்கள் என்றால், இதே போல அதிமுக பயணித்தால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நம்ம தோல்வியை காண்போம் என்று ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள். யார் பார்த்தீங்கன்னா, முன்னாள் அமைச்சர்களான Sengottaiyan, Thangamani, Velumani, K P Anbazhagan, C V Shanmugam, Natham Viswanathan, இப்ப ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போயிட்டு பேசினாங்க. அதற்கு எடப்பாடி பழனிசாமி செவி சாய்க்கவில்லை, மறுப்பு தெரிவித்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய உற்ற தோழி வி கே சசிகலா மீண்டும் ஒரு சுற்றுப்பயணத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். அந்த சுற்றுப்பயணத்துல கூட்டமா கூட்டம், எப்பாப்பா சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் சேருதுங்க. என்ன பாத்தீங்கன்னா, அவங்களும் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. கட்சி நிர்வாகிகளை, தொண்டர்களை சந்தித்து தினந்தோறும் பேசி வருகிறார்கள். இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அந்த அச்சுறுத்தலாக இருக்கிறது. பயம் ஏற்பட்டிருக்கு. ஓபிஎஸ் ஒரு பக்கம் போறாரு, டிடிவி ஒரு பக்கம் போறாரு, வி கே சசிகலா ஒரு பக்கம் போறாரு. ஆனா நம்ம ராயப்பேட்டையில நம்ம உக்காந்துங்கன்னு நிர்வாகிகளிடம் தெரிந்த விஷயத்தையே திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் என்பது எடப்பாடியுடைய அந்த மைண்ட் வாய்ஸாக இருக்கிறது. என்ன பார்த்தீங்கன்னா, இதே போன்று நீடித்தால் அதிமுக மீண்டும் தோல்வியடையும் என்பது மூத்த பத்திரிகையாளருடைய வாதமாக இருக்கிறது. இது நாமும் சொல்றேன், ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலையும் அது எதிரொலிச்சது. கூட்டணியும் இவர்களால் அமைக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி கிட்ட எந்த ஒரு கூட்டணி தலைவர்கள், மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் வர மறுக்கிறார்கள். ஏனென்றால் முழுக்க முழுக்க சாதி கட்சியாக அதிமுக மாறுகிறது என்ற பார்வை தினம்தோறும் எதிரொலிக்க ஆரம்பித்திருக்கு. நீங்களே பாருங்க, இரண்டு சமுதாயத்திற்கு மட்டுமே எடப்பாடி பழனிசாமி முன்னுரிமை வழங்குற மாதிரி அந்த தோற்றம் ஏற்பட்டிருக்கு. அதை உடைக்க முடியுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதோடு மட்டும் இல்லாம முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து அனைத்து தலைவர்களுக்கும் ஒரு பதவியை கொடுத்து அழகு பார்த்தவர் தான். அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா முழுக்க முழுக்க அவர்கள் சாதி இல்லாம அந்த அரசியலை மேற்கொண்டார்கள். அனைத்து சமுதாயமும் வளர வேண்டும், அவர்களுக்கான அந்த முன்னுரிமை வழங்க வேண்டும். குறிப்பாக அவர்களுடைய அந்த அஜெண்டாவிலே இருந்தது அதிமுக.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு இரண்டு சமுதாயத்திற்கு மட்டுமே முன்னுரிமை வழங்குவதாக ஒரு குற்றச்சாட்டு, ஒரு விமர்சனம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த பிம்பத்தை அவர் உடைக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. அதனால தான் நாமும் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமையற்ற தலைவராக தொடர்ந்து நீடிப்பது கடினம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தோல்வியை காண்பார். அவர் பின்னாடி விசிக வந்துடுவார்கள், கம்யூனிஸ்ட் கட்சி வந்துடுவார்கள், அதே போல காங்கிரஸ் வந்துடுவார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பம். ஆனால் அதையெல்லாம் அவங்களுக்கும் தெரியாது. எடப்பாடி நம்பி யார் வருவார்கள்? யாருமே வர மாட்டார்கள் என்பதுதான் இந்த நேரத்தில் பதிவிட விரும்புகிற. என்ன என்றால், அவர் முழுக்க முழுக்க அதிமுகவை ஒரு சாதி கட்சியாக மாற்றக்கூடிய அந்த வேலையை தான் பார்க்கிறார் என்பது இந்த நேரத்தில் பதிவிட விரும்புகிறேன்.